வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பனங்கிழங்கில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ கிராமங்கள் வழியே பயணம் செய்யும் போது இந்த பனங்கிழங்கை காணாமல் நம்ம போக முடியாது. குறிப்பாக ஜனவரி மாதம் ஆரம்பித்து மார்ச் மாதம் வரைக்கும் தான் பனங்கிழங்கான சீசனுங்க. பனங்கிழங்கு சீசன் இப்போ ஆரம்பிக்க போகுது. பனங்கிழங்குனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பனங்காயை வந்து மண்ணில் புதைத்து அது குருத்தாக வளர தொடங்கும் போது பிடுங்கிடுவாங்க. அந்த மாதிரி பிடுங்கப்படக்கூடிய பனை மரத்தினுடைய வேர்களை தான் நம்ம பனங்கிழங்காக சாப்பிட்றோம். இந்த பனங்கிழங்குகள் வெறும் சுவையை மட்டும் நமக்கு தருவது கிடையாது, எண்ணற்ற மருத்துவ நன்மைகளுமே நமக்கு வந்து கொடுக்கக்கூடியதுங்க. அந்த மருத்துவ நன்மைகள் காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அத்தனையுமே நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம பனங்கிழங்கு உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பனங்கிழங்கு உணவு செரிமானத்திற்கு தேவைப்படக்கூடிய என்சைமை உற்பத்தி செய்வதால செரிமானம் சீராக இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. அதோடு உணவினுடைய ஊட்டச்சத்து உறிஞ்சுதலையுமே வேகமாக நமக்கு வந்து கொடுக்குங்க. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து வேகமாக செரிமானமாகுவதற்கும், செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுவதற்கும், ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்கள்லேருந்து நமக்கு வெளியேற்றுவதற்குமே பனங்கிழங்கு உதவி செய்யும். இப்போ செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுவதற்கான காரணமே நீர் சத்தும் நார் சத்தும் நம்ம குறைவாக எடுத்துக்கொள்வதால தான். இப்போ வளமான உள்ள நார் சத்து இருக்கக்கூடிய பனங்கிழங்கு நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா செரிமான மண்டலம் எப்போதுமே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விதமான செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து இருக்காது. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கக்கூடியது பனங்கிழங்கு. பனங்கிழங்கில் இருக்கக்கூடிய புரோட்டீன், அந்த புரதச்சத்து ஒட்டுமொத்த உடல் இயக்கத்திற்கும் அத்தியாவசியமாக தேவையாக இருக்கும். அதாவது உடலினுடைய செல்களை பராமரிக்கிறது, உறுப்புகளை பழுது நீக்கம் செய்வது, சருமத்தை புத்துணர்ச்சி ஆக்குவது, எலும்பு வளர்ச்சி ஊக்குவிக்கிறது, தசை வளர்ச்சியை மேம்படுத்துவது என அனைத்தையுமே செய்வதற்கு இந்த புரோட்டீன் புரதச்சத்து முக்கிய பங்காற்றுதுங்க. அது பனங்கிழங்குல தாராளமான அளவில் நிறைவாக இருக்கிறதால வளர்ச்சிதை மாற்றத்தில் எந்த இடையூறுமே உங்களுக்கு வந்து இருக்காது. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பனங்கிழங்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடியது பனங்கிழங்கு. உங்களுக்கு வந்து அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் அது வந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் இரும்புச்சத்து குறைபாடு வந்து உங்களுக்கு இருக்குன்றது அர்த்தம். ஸோ வளமான அளவில் இரும்புச்சத்து இருக்கக்கூடிய பனங்கிழங்கை உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கோங்க. இரும்புச்சத்து குறைபாட்டால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சோர்வு, கவனமின்மை, உடல் வலி, குமட்டல், தலைவலி, அந்த மாதிரி வயிறு தொந்தரவுகள்லாம் இருக்கும். ஸோ இது அத்தனைக்குமே பனங்கிழங்குல வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். இரும்புச்சத்து கிடைச்சதுன்னா ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணும். ஸோ அனிமியாவுக்கான அறிகுறிகள் நமக்கு எதுவுமே இல்லாமல் நம்ம நலமாக இருக்கலாம். அதனால் நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் நம்ம வந்து கொண்டு வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து பனங்கிழங்கு உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையும் ஏற்படாது. ரத்தத்தில் வந்து எந்த கிருமிகளும் இல்லாமல் சுத்திகரிக்கப்பட்டு உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனும் நமக்கு கிடைக்கும். ஸோ ரத்த ஓட்டத்தை நம்ம அதிகரித்துக் கொள்ளணும் அப்படின்னா பனங்கிழங்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒரு சில உணவுகள் மட்டும்தான் அதிக ஊட்டச்சத்தும் கொடுக்கும், பசியை கண்ட்ரோல் பண்ணும், குறைவான கலோரியும் கொண்டிருக்கும். ஸோ அந்த வகையில் பனங்கிழங்கு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கும். எனவே நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா பனங்கிழங்கு உங்களுக்கு ஒரு நல்ல டயட் உணவாக இருக்கும். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு பனங்கிழங்கு அப்படின்றதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனே நீண்ட நேரம் உங்களுக்கு வந்து பசி இல்லாமல் வயிற்றை எப்போதுமே நீங்கள் நிறைவாக வைத்திருக்கலாம். இதனால் தேவையற்ற கிரேவிகள், அதிகமான நொறுக்கு தீனிகள், கலோரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் முதல்ல தவிர்த்து விடுவீங்க. அதனால் உங்களுடைய உடல் எடை இன்னும் இன்னும் ஃபஸ்ட்டு அதிகமாகாது. அதை முதல்ல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய இந்த பனங்கிழங்கு ஏற்கனவே நார் சத்து கொண்டு இருக்கிறதால உங்களுடைய உடலுக்கு இது வந்து கிடைக்கும் பொழுது ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து இது உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ இது வந்து கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி எரிச்சிரும். ஸோ அதனால் தேவையில்லாத அந்த கொழுப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கரைக்கப்பட்டு விடும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைக்கப்பட்டு விடும். கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பசியை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வதற்கு பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். பனங்கிழங்கு ஒமேகா 3 கொழுப்பு அமிலத்திற்கு சிறந்த மூலமாக இருக்கிறதால இது நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டும் அதிகரிக்கக்கூடிய உணவாக இருக்குது. இதனால் கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய அளவு வந்து கணிசமான அளவு வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஒமேகா 3 கொழுப்பமிலம் இருந்தாலே நோய் அழற்சி பிரச்சனைகளுக்கு அது வந்து பலன் தரும். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பனங்கிழங்குகள் இருக்குங்க இல்லையா? ஸோ ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருந்தாலே இது வந்து நமக்கு இதயம் சார்ந்த நோய் அழற்சி பிரச்சனைகளுக்கெல்லாம் அதை க்யூர் பண்ணுறதுக்கு பலன் தரும். எனவே இயற்கையான முறையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பனங்கிழங்கு தான் உங்களுக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். பொட்டாசியம் தேவையும் பனங்கிழங்கு வந்து பூர்த்தி செய்வதால் உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தப்பட்டு பிபி ப்ராப்ளம் கண்ட்ரோல் ஆகிடும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் அகற்றப்படும் போது ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான நிலையில் கிடைக்க ஆரம்பிக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ஆரோக்கியமாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு இம்யூன் பவர் பெற்று நீங்கள் நலமாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல பனங்கிழங்கு நல்ல பலனளிக்கிறதுக்கு காரணம் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து வந்து அதில் நிறைந்திருக்கிறதால தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்கள், அதாவது ஒயிட் பிளட் செல்ஸை அதிகரிக்க செய்யுதுங்க. விட்டமின் ஏ சத்தும் பனங்கிழங்குல இருக்கிறதால ஆன்டி ஆக்சிடென்ட் நமக்கு வந்து கிடைக்குது. எனவே நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக்கிறதுக்கும் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள் நம்மளுடைய உடலில் பரவுறதை முன்னாடியே தடுத்து நிறுத்தி புதிய நோய் கிருமிகளுடைய தாக்குதல்களிலிருந்து நம்மளை விடுபட வைக்கிறதுக்கு முன்னாடியே பரவாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் தாராளமாக அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா பனங்கிழங்கு நம்முடைய உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய்களை தடுக்கக்கூடியது பனங்கிழங்கு. இயற்கையான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட் அள்ளித்தரக்கூடிய பனங்கிழங்கு புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடுவதற்கு உதவிகரமாக இருக்குங்க. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ, அமினோ அமிலங்கள், புரோட்டீன் என அனைத்துமே ஒன்று சேர கிடைக்கிறதால புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை நமக்கு பனங்கிழங்கு தடுக்குங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள், அந்த புற்றுநோய் செல்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து பரவாது.
நீங்கள் புற்றுநோய் பரவாமலும் தடுத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த புற்றுநோய் பிரச்சனைகளுமே நீங்கள் வந்து விடுபட்டுக் கொள்ளலாம். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது, அதாவது குறைவான கிளைசமிக் குறியீடு வந்து பனங்கிழங்கு கொண்டிருக்கிறதுல சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடலாங்க. உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் ரத்தத்தில் குளுக்கோஸுடைய அளவில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் பனங்கிழங்குல குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால மெதுவாக அது செரிமானம் செய்து குளுக்கோஸுடைய அளவையுமே அது வந்து மெதுவாக தான் உயர்த்தும். எனவே இதை வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த ஒரு உணவாக கருதப்படுதுங்க. ஸோ இது வந்து பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுபட வைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து பனங்கிழங்கு தங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். கால்சியம் சத்து பனங்கிழங்கு நிறைந்திருக்கிறதால எலும்பு, பற்கள், தசைகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். தசைகளுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், தசை பிடிப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும், தசைகளுக்கு ஒட்டுமொத்த வலுவை கொடுக்கிறதுக்கும் பனங்கிழங்கு மிகவும் நல்லது. அதே போல தான் எலும்புகளினுடைய உறுதித்தன்மையை நமக்கு பாதுகாக்கிறதுக்கு பனங்கிழங்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அதே போல் பற்களினுடைய ஆரோக்கியத்திற்குமே பனங்கிழங்குல நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஈறுகளில் அந்த வீக்கம் ஏற்படுவது, ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனை இல்லாமல் கால்சியம் சத்துலாம் நமக்கு வந்து கிடைக்கிறதால பற்கள் வலு பெறுவதற்குமே பனங்கிழங்கு நமக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. புரோட்டீன் வந்து பனங்கிழங்குல இருக்கிறதால இது வந்து நம்மளுடைய உடல் செல்களுக்கு புரோட்டீன் ரொம்ப ரொம்ப அவசியம். என்சைம், ஹார்மோன் போன்ற அந்த நம்மளுடைய அந்த இதெல்லாம் நமக்கு உற்பத்தி செய்யறதுக்கு, உடலில் இருக்கக்கூடிய முக்கிய கெமிக்கல்களை உற்பத்தி செய்யறதுக்குமே புரோட்டீன் அவசியம். எனவே நமக்கு வந்து புரோட்டீன் பற்றாக்குறை இருந்தால் கூட பனங்கிழங்கு நம்ம எடுத்துக்கொள்வோம். அந்த புரோட்டீன் பற்றாக்குறையை நீக்கி உடலை நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நம்மளால் முடியும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை பெற்று ஆரோக்கியமான மருத்துவமைகளை பெற்று நலமாக இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து பனங்கிழங்கையும் உணவுகளை சேர்த்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.